ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்குள்ள பிரச்சனைகளை விட உனக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பங்களுக்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நீ சந்திக்கின்ற மனிதர்களும் நீ சந்திக்கின்ற புதிய சூழல்களுமே ஆகும். இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறாயே தவிர சரியான முடிவெடுக்க முடியாமல் திணறுகின்றாய். இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்வேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் அதனால் கடைசி வரை உலகத்தை பார்க்க முடியாமல் போய்விடும். நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமலே போய்விடும். குழந்தையாய் இருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத பொழுதே நடக்க பழகினாய். அதனால்தான் இப்போது மான் போல் துள்ளி குதித்து ஓடுகிறாய். அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய காரியங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போலவே இப்போது எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் நாளை என்ன நடக்கும் என்பதை புரியாத நிலையிலும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். முன்பு இருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க முடியும். என் பிள்ளையான நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. வெகு விரைவில் நீ நினைத்தது நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். நீ என்னை பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் பொழுது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. மழை வருவதற்கு முன்னால் மேகம் எப்படி கருப்பாய் சூழ்கிறதோ அதே போல இருளிருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பேரொளியாய் மாறும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் என ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் நான் தரப்போகின்றேன். உன் வாழ்வில் நீ உனக்கான இடத்தை பெற்றுக்கொள்வாய். உனக்கென்று ஒரு இடத்தில் நின்று நிலையூன்றி வேறாய் விருட்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நெருங்கிவிட்டாய். என்னை நம்புகிறாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேத வாக்காய் செவிமடித்து கேட்கிறாய் அல்லவா?
அப்படி என்றால் உன்னை நம்பு. உனக்குள் தான் என்னொலி கேட்கிறது என்று உணர்ந்து அதை செயல்புரிய செய். அவ நம்பிக்கை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிகுறிக்கும் தடங்கல்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உன் மனதில் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்கின்ற நான் இருக்கும் பொழுது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும். நான் அனைத்தையும் உனக்காக விரைவில் மாற்றுவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.